கண்கள் பேசாமல் பேசும் பார்வை, இதழ்கள் வீசாமல் வீசும் வார்த்தை, காத்திருக்கும் புன்னகையில் காதல் கோட்டை. கன்னியின் அசத்தும் சாயல், கவிதை பிறக்கும் வாயல். பூக்கள் பாடும் ஓசையில், பிரிவுகள் வாடும் ஆசையில், தூறல்கள் வரும் நேரத்தில், துளிகள் சிந்தும் பாரத்தில். அவளே ஒரு கவிதை என்றாலும், இதழ் வரிகள் வேறு மொழியில். வதைக்கும் மெளனத்தில் இசைக்கும் அழகில், அந்த கவிதைக்கு அர்த்தம் தேடினேன். யாரேனும் அடையாளம் கேட்டால் அவள் பெயரையே சொல்வேன். ஆனால் அவள் கேட்டதோ என்னிடமிருந்து ஒரு கவிதை. யோசிக்க நேரமில்லை, தேவையில்லை. அவள் பெயரைச் சொன்னேன் அந்த நொடியே. நான் கவிதைதான் கேட்டேன் என்றாள் அழுத்தமாக. நான் கவிதையைத்தான் சொன்னேன் என்றேன் திருத்தமாக. நான் சொன்ன கவிதை அவளுக்கு தெரியும் அல்லது அவளுக்கு தெரியாது. நினைத்தாலும் உணர முடியாது. ஏனெனில் கவிதைகளுக்கு தாங்கள் கவிதைகள் என்பது ஒருபோதும் தெரிவதே இல்லை.